இவன்தாங்க நம்ம கதையோட கதாநாயகன். இவனோட பேர் தேனப்பன்.
பி, உன்னோட கடையில தேங்காய்லாம் எவ்வளோப்பா? நீ கொஞ்சம் நல்ல விலையா சொன்னனா அதுக்கேத்த மாதிரி நான் தேங்காவை கொஞ்சம் அதிகமா வாங்குவேன்.
ஐயா, அங்க பாத்தீங்களா, அந்த பெரிய தேங்காய்லாம் பத்து வராகன், இந்த சின்ன தேங்காய்லாம் ஏழு வராகன். உங்களுக்கு எத்தனை தேங்காய் வேணும்னு சொல்லுங்க.
பா, உன் கடையில தான் தேங்காய் விலைலாம் கம்மியா இருக்குன்னு வந்தா இவ்வளோ விலை சொல்ற. நீ ஏதாவது விலை கொஞ்சம் குறைச்சி சொன்னா நான் பத்து தேங்காய்ன்றது பதினஞ்சு தேங்காவை கூட வாங்கிப்பேன். இல்லைன்னா நான் வேற கடை பார்த்துக்கிறேன்ப்பா.
தேனப்பன் தனது கிராமத்திலுள்ள தென்னந்தோப்பில் பணம் கொடுத்து தேங்காயை வாங்கி வந்து அவன் கடையில் வைத்து வியாபாரம் செய்கிறான். தேனப்பன் சிறந்த வியாபாரி. அவன் தனது கடைக்கு வரும் வாடிக்கையாளர்களை எப்படியாவது தனது கடையில் தேங்காய் வாங்க வைத்து விடுவான்.
ஐயா, என்ன பட்டுன்னு வேற கடை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டீங்க. நம்ம கடையோட சிறந்த கடை இந்த கிராமத்துல வேற எதுவும் பார்க்க முடியுமா? உங்களுக்கு என்ன விலை தானே குறைக்கணும். நீங்க இந்த பத்து வராகன்னு சொன்ன அந்த பெரிய தேங்காவை எட்டு வராகான போட்டுக்கோங்க. அந்த ஏழு வராகன்னு சொன்ன அந்த சின்ன தேங்காவை அஞ்சு வராகான போட்டுக்கோங்க. இது நான் வாங்கின விலை ஐயா. நீங்க பதினஞ்சுலேருந்து இருபது தேங்காய் வாங்கினீங்கன்னா இந்த விலைக்கு நான் உங்களுக்கு தேங்காய் தரேன்.
இப்படி தேனப்பன் கூறியதும் இன்று தனக்கு நல்ல லாபம் என எண்ணி அந்த நபர் தேனப்பனிடம் பணத்தை கொடுத்துவிட்டு அங்கிருந்து சென்றார்.
ஏய் தேனப்பா, முட்டாளா நீ? வாங்கின விலைக்கே தேங்காய் வியாபாரம் பண்ற, இதுல எப்படி உனக்கு லாபம் வரும்?
நான் எங்க வாங்கின விலைக்கு வியாபாரம் பண்ண பழனியப்பா? வாங்கின விலையோட ரெண்டு வரகன் கூட வச்சுதான் வியாபாரம் பண்ணியிருக்கேன். அதனால எனக்கு எந்த நஷ்டமும் இல்லை.
அப்படியா? நீ எப்படி யோசிச்சாலும் நீ வழக்கமா விற்கிற விலையை விட ரெண்டு வராகன் குறைச்சி தான் கொடுத்துருக்க. எப்படி பார்த்தாலும் உனக்கு நஷ்டம் தானே?
இல்லை பழனியப்பா, இது பொழுது சாயிற நேரம். நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கடையை மூடி ஆகணும். அதுக்குள்ள எப்படியும் ரெண்டு தேங்காவோ மூணு தேங்காவோ தான் வியாபாரம் ஆகும். அதால எனக்கு ஒரு பன்னெண்டு வராகம் தான் லாபம் கிடைச்சிருக்கும். ஆனா இப்போ இருபது தேங்காய் வியாபாரம் பண்ணியிருக்கேன். எனக்கு நாற்பது வராகம் லாபம். இந்த தேங்காய்லாம் இன்னும் ரெண்டு மூணு நாள்ல கெட்டு போயிடும். அதனால நான் எப்படியாவது எல்லா தேங்காயும் சீக்கிரம் விற்கிறதான் பார்க்கணும். எனக்கு இன்னைக்கு என்ன லாபம் கிடைக்குதுன்னா நான் பார்க்கணும். அதை படி பார்த்தா எனக்கு இன்னைக்கு லாபம்தான்
என்று தேனப்பன் கூறியவுடன் அவனுடைய நண்பன் பழனியப்பன் தேனப்பனின் வியாபாரம் நுணுக்கத்தை எண்ணி ஆச்சரியப்பட்டான். தேனப்பன் பகல் முழுவதும் வியாபாரம் செய்வான். இரவு வந்தவுடன் தன் வியாபாரம் முடிந்த பிறகு தனது வீட்டில் வெளியில் ஒரு மரக்கட்டில் போட்டு அதில் படுத்துக்கொண்டு வானத்தின் இரவையும் அந்த நட்சத்திரம் ஜொலிக்கும் அழகையும் பார்த்து ரசிப்பான்.
இந்த அழகான இரவும் ஜொலிக்கிற நட்சத்திரத்தோட அழகும் அந்த முழு நிலவோட பிரகாசமும் என்னோட பூங்குழியோட அழகான முகத்தை தான் எனக்கு நினைவுபடுத்துது.
ம் பூங்குழலி, என்னைக்கு என் பூங்குழலியோட கரத்தை நான் கைப்பிடிக்க போறோமோ தெரியல.
என்று தேனப்பன் தன் மனதில் ஒரு பெண்ணை எண்ணி அந்த இரவு வானத்தை ரசித்துக் கொண்டிருந்தான். மறுநாள் எப்பொழுதும் போல் அவன் தேங்காய் வியாபாரம் செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது அங்கு ஒரு பெண் வந்தாள்.
ஏங்க, தேங்காய் என்ன விலை? எனக்கு பூஜைக்கு ஒரு நல்ல தேங்காய் வேணும். எனக்கு ஒரு நல்ல தேங்காவா பார்த்து எடுத்து கொடுக்கறீங்களா?
அந்தப் பெண்ணின் குரலைக் கேட்டவுடன் தேனப்பன் உறைந்து போய் நின்றான். வைத்த கண் எடுக்காமல் அந்தப் பெண்ணையே பார்த்துக் கொண்டிருந்தான்.
ஏய் தேனப்பா, வாயை திறந்து பேசு. தேனப்பா, தேங்காய் அந்த தேங்காய் எடுத்துக்கோங்க. அது நல்ல தேங்காய் தான், பூஜைக்கு உகந்ததா இருக்கும். பணம்லாம் எதுவும் தர தேவையில்ல.
இல்ல இல்ல, தேங்காய் என்ன விலைன்னு சொல்லுங்க. பூஜைக்கு இலவசமா தேங்காய் வாங்க கூடாது.
போ, பத்து வராகன் கொடுங்க.
அதன் பிறகு அந்தப் பெண் தேங்காய்க்கான பணத்தை பழனியப்பன் இடம் கொடுத்துவிட்டு அங்கிருந்து சென்றாள்.
டேய் முட்டாள், எதுக்குடா பூங்குழலி கிட்ட பணம் வாங்காம?
நான் முட்டாளா நீ முட்டாளா? கண் எதிர்க்க அந்த பொண்ணு வந்து நிற்கிது, அதுக்கிட்ட எதுவும் பேசவும் மாட்ற. அந்த பொண்ணு தான் பணம் கொடுக்காம தேங்காய் வாங்க மாட்டேன்னு சொல்லிடுச்சே, அதனால தான் பணம் வாங்கினேன். போ, ஏதாவது பேசு. இன்னைக்கு ஏதோ மனசுல இருக்கிறத சொல்லு போ.
அணியப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் போய் என் மனசுல இருக்கிற காதலை பூங்குழலி கிட்ட சொல்லி பூங்குழலி மறுத்துட்டா நான் என்ன பண்றது?
ஏனப்பா, நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோ. உன் மனசுல இருக்கிறத சொன்னாதான் உனக்கு அதுக்கான பதில் கிடைக்கும். நீ உனக்குள்ளே கற்பனை பண்ணிட்டு இருந்தா எதுவுமே நடக்காது. பூங்குழலி கிட்ட நீ போய் பூங்குழலியை திருமணம் பண்ணிக்கிறேன்னு கேளு. விருப்பம் இருந்தா சரின்னு சொல்லட்டும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லட்டும். அதுக்கப்புறம் நீ பூங்குழலியை மறந்துட்டு உன்னோட வேலையை பார்க்கலாம். இல்லை கடைசி வரைக்கும் பூங்குழலியை நினச்சிக்கிட்டே நீ வாழ வேண்டியதான். பார்த்துக்கோ, உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். இதுதான் சரியான நேரம். போ, பூங்குழலிக்கிட்ட பேசு.
தேனப்பன் தன் நண்பன் கூறிய அறிவுரையைக் கேட்டு தன் மனதிற்குள் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு பூங்குழலியிடம் பேசச் சென்றான்.
சரி, உங்களை வழிமறிச்சு பேசுறதுக்கு என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. நான் ஒரு முக்கியமான விஷயமா தான் உங்ககிட்ட பேச வந்தேன். அந்த முக்கியமான விஷயம் அது அது வந்து
அந்த முக்கியமான விஷயம் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, என்ன திருமணம் செஞ்சுக்கிறியான்னு கேட்க வந்திருக்கீங்க, சரியா?
ஆமா ஆமா, அதான் கேட்க வந்தேன் நானு. எப்படி உங்களுக்கு அது தெரியும்?
நீங்க கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல என்ன பார்த்துட்டு வர்றீங்க. அது மட்டும் இல்லாம நீங்களும் உங்க நண்பரும் என்னை பத்தி பேசுறத நானே என் காதால கேட்டிருக்கேன். இப்போ கூட நீங்களா வந்து என்கிட்ட பேச வாய்ப்பே இல்லை.
உங்க நண்பர் கொடுத்த தைரியத்துல தான் என்கிட்ட வந்து பேசிருக்கீங்க, சரியா?
ஆமா, நீங்க சொல்றது உண்மைதான். நான் இவ்வளோ நாளா என் மனசுக்குள்ள உங்களை பத்தி கற்பனை பண்ணிட்டு தான் வந்தேன். ஆனா என் நண்பன் சொன்னதுக்கு அப்புறம்தான் உங்களுக்கும் என் மேல விருப்பம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சாதான் நான் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். அதனாலதான் இன்னைக்கு தைரியத்தை வர வச்சு உங்ககிட்ட நேரா பேச வந்துட்டேன். எனக்குன்னு சொந்த வீடு இருக்கு. ஆனா நான் உங்க அளவுக்கு வசதியானவன் இல்லை. ஆனா எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. எனக்கு அப்பா அம்மா கிடையாது. நான் திருமணம் பண்ற பொண்ணு தான் எனக்கு அப்பா அம்மா எல்லாமே. நான் என்னை திருமணம் பண்ற பொண்ணை சந்தோஷமா வச்சு பார்த்துப்பேன். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா உங்களுடைய விருப்பம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன்.
நானும் இந்த கிராமத்துல தான் வாழ்ந்துட்டு வரேன். அதனால உங்களை பத்தி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நான் நீங்க சொன்னதுக்கு சரின்னு சம்மதிச்சாலும் எங்க அப்பாவோட சம்மதம் இல்லாம என்னால ஒன்னும் பண்ண முடியாது. உங்களுக்கு என்ன திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசையா இருந்தா முதல்ல எங்க அப்பாவோட சம்மதத்தை வாங்குங்க. கண்டிப்பா நான் உங்களை திருமணம் பண்ணிப்பேன்.
என்று கூறிவிட்டு பூங்குழலி அங்கிருந்து சென்று விட்டாள். தேனப்பனை விட பூங்குழலியின் தந்தை ராமையா வசதி படைத்தவர். அதனால் பூங்குழலியை அவர் தனக்கு திருமணம் முடித்துக் கொடுப்பார் என்று தேனப்பனுக்கு நம்பிக்கை இல்லை. இதனால் அன்று சோகமாக என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தான். ஆனாலும் அவன் பூங்குழலியின் மீது வைத்திருந்த காதலால் தனக்குள் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு என்ன நடந்தாலும் சரி என்று பூங்குழலியின் தந்தை ராமையாவிடம் மறுநாள் பேச சென்றான்.
தம்பி, எனக்கு வசதி ஒரு பொருட்டே கிடையாது. அது மட்டும் இல்லாம நீயும் ரொம்ப நல்ல பையன்தான், வியாபாரத்திலையும் கெட்டிக்காரன். ஆனா என் பொண்ணை உனக்கு நான் தரணும்னா அதுக்கு ஒரு நிபந்தனை இருக்கு. அந்த நிபந்தனையை நீ நிறைவேற்றினா மட்டும்தான் நான் என் பொண்ணை உனக்கு திருமணம் பண்ணி கொடுக்க சம்மதிப்பேன்.
ஐயா, எந்த நிபந்தனையா இருந்தாலும் சொல்லுங்க, கண்டிப்பா நான் அதை செய்து முடிக்கிறேன்.
அப்பொழுது ராமையா ஓவியம் வரையப்பட்ட ஒரு தாளை தேனப்பனிடம் கொடுத்தார்.
தம்பி, இந்த ஓவியத்துல இருக்கிற மாதிரி தங்க நிற பூ நம்மளுடைய கிராமத்துல இருக்கு. ஆனா அது எங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அது தரையிலையும் இருக்கலாம், காட்டுக்குள்ளேயும் இருக்கலாம், தண்ணியிலையும் இருக்கலாம். அது எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி அடுத்த வார ஒரு வாரத்துக்குள்ள என் கையில் எடுத்துட்டு வந்து கொடுத்தனா என் பொண்ணை வேற எந்த நிபந்தனையும் இல்லாம உனக்கு நான் திருமணம் முடிச்சு வைக்கிறேன். தம்பி, அந்த பூவை நீ யார் உதவியோட வேணும்னாலும் தேடி கண்டுபிடிக்கலாம், எப்ப வேணும்னாலும் கண்டுபிடிக்கலாம். அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. ஒரு வாரத்துக்கு அப்புறம் அந்த பூ என் கைக்கு வந்து சேர்ந்தாகணும். அது மட்டும்தான் என் நிபந்தனை.
ராமையாவின் வித்தியாசமான நிபந்தனையைக் கேட்டு ஆச்சரியப்பட்டான்.
தேனப்பன் இருந்தாலும் அந்த நிபந்தனையை எப்படியாவது நிறைவேற்றி பூங்குழலியை மணம் முடிக்க வேண்டும் என எண்ணினான். நடந்தவை அனைத்தையும் தன் நண்பன் பழனியப்பனிடம் கூறி அவன் உதவியுடன் அந்த கிராமம் முழுவதும் அந்த பூவை தேடி அலைந்தான். தன்னுடைய தேங்காய் வியாபாரத்திற்கும் அவன் செல்வதில்லை. சில நேரம் அவன் நண்பன் உதவியோடு தேடினான். பல நேரம் அவன் தனியாகவே அந்த கிராமம் முழுவதும் கிராமத்தை சுற்றியுள்ள காற்றிலும் அந்த பூவைத் தேடி அலைந்தான். அந்த பூ எங்கும் கிடைக்காததால் தான் சேமித்து வைத்திருந்த சிறு தொகையையும் செலவு செய்து அந்த நாட்டில் உள்ள விதை மற்றும் பூ ஆராய்ச்சி மையத்தில் வேலை புரியும் ஒருவரை அழைத்து வந்தும் அந்த பூவை தேடினான். ஆனாலும் அந்த பூ எங்கும் கிடைக்கவில்லை. ஆனாலும் மனம் தளராமல் அந்த கிராமத்தில் உள்ள நீரோடையிலும் குதித்து நீரோடையின் அடியாழம் வரை சென்று முடிந்த அளவிற்கு அந்த பூ எங்காவது கிடைக்கிறதா எனத் தேடிப் பார்த்தான். தன் தந்தையின் நிபந்தனையை நிறைவேற்ற தேனப்பன் செய்யும் அனைத்து முயற்சிகளையும் பூங்குழலி பார்த்து வந்தால், தன்னை திருமணம் செய்து கொள்ள ஒருவர் இவ்வளவு முயற்சி செய்கிறார் என்றால் அவர் தன்மீது எவ்வளவு அன்பு வைத்திருப்பார் என்பதை பூங்குழலி உணர்ந்தாள். அதனால் தன் தந்தையின் நிபந்தனையை எப்படியாவது அவர் நிறைவேற்ற வேண்டும் என பூங்குழலியும் ஆசைப்பட்டாள். ராமையா கூறிய அவகாசத்தில் கடைசி நாள் வந்தது. தற்போது தேனப்பன் ஒரு வாரமாக தேங்காய் கடை போடாததால் அவன் கடையின் அருகிலேயே ஒருவர் ஒரு புதிய தேங்காய் கடை ஒன்றையும் தொடங்கினார். மேலும் அவன் வைத்திருந்த சேமிப்பும் அனைத்தும் கரைந்தது. அது மட்டுமில்லாமல் ராமையா கூறிய பூவும் அவனிடம் இல்லை. தன் காதலுக்காக முயற்சி செய்து தன்னிடம் இருந்ததையும் இழக்கும் நிலை ஏற்பட்டதால் தேனப்பனுக்கு மிகுந்த மனவருத்தம். அவன் மிகுந்த மன வருத்தத்துடன் அமர்ந்திருப்பதைப் பார்த்த பழனியப்பன் ஒரு யோசனை கூறினான். ராமையா தேனப்பனுக்குக் கொடுத்த காலவாகாசம் முடிந்த மறுநாள் காலையில் தேனப்பன் கையில் ஒரு தங்க நிறப் பூவுடன் ராமையாவை சந்திக்க சென்றான். ராமையா தேனப்பன் கையில் இருக்கும் பூவையும் தேனப்பனையும் ஒரு கணம் பார்த்தார்.
தம்பி, நான் உன் கையில கொடுத்த ஓவியத்துல இருக்க பூ இதுதானா? அந்த பூ என் கையில கொடு.
என்று ராமையா கேட்டவுடன் தேனப்பன் சிறிது குழப்பத்தில் யோசித்தான். அதன் பிறகு சோகமாக ராமையாவை பார்த்து,
ஐயா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க. உங்க நிபந்தனையில நான் தோத்து போயிட்டேன். நீங்க கண்டுபிடிச்சு கொண்டு வர சொன்ன அந்த பூவை இந்த கிராமத்துல என்னால கண்டுபிடிக்க முடியல.
நான் என்ன பண்றதுன்னு தெரியாம மன வருத்தத்துல இருக்கும்போது தான் என்னோட நண்பன் எனக்கு இந்த யோசனையை கொடுத்தான். நான் அவனுடைய பேச்சை கேட்டுதான் இந்த மாதிரி ஒரு போலியான பூவை தயாரிச்சு உங்ககிட்ட கொண்டு வந்தேன். ஆனா உங்க முகத்தை பார்த்த உடனே இதை உங்ககிட்ட கொடுக்கிற தைரியம் எனக்கு வரல. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க.
அந்த ஓவியத்தில் இருக்கிற மாதிரியே தான் ஒரு பூவை தயாரிச்சு கொண்டு வந்திருக்க. ஆனா அதை கொடுத்து என்னை ஏமாத்தாம ஏன் என்கிட்ட உண்மையா சொன்ன?
ஆ அந்த பூவை உங்க கையில கொடுத்து நான் உங்களை ஏமாத்தி உங்க பொண்ணை திருமணம் பண்ணியிருந்தா இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா நான் உங்ககிட்ட மாட்டியிருப்பேன். அன்னைக்கு உங்க முகத்தையோ உங்க பொண்ணோட முகத்தையோ பார்க்குற தைரியம் எனக்கு இருக்காது. வாழ்நாள் முழுக்க குற்ற உணர்ச்சியில வாழற மாதிரி இருக்கும். அதனாலதான் ஐயா நான் உண்மையை ஒத்துக்கிட்டேன். ஐயா, உங்களோட நிபந்தனையை என்னால நிறைவேற்ற முடியல. நான் என்னோட தோல்வியை ஒத்துக்கிறேன். இதுக்கப்புறம் உங்க பொண்ணை பத்தி நான் யோசிக்க கூட மாட்டேன். ஆனா என்னோட குழப்பத்துக்கு ஒரு விடை வேணும். நான் தேடின வரைக்கும், நான் ஆராய்ச்சி பண்ண வரைக்கும், இந்த நாட்டுல பூ மற்றும் விதை ஆராய்ச்சி மையத்திலிருந்து ஒரு ஆராய்ச்சியில வந்து சொன்ன வரைக்குமே தங்க நிறத்துல ஒரு பூ யாருமே பார்த்ததில்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க அந்த கிராமத்துல தான் அது எங்கேயோ இருக்குன்னு சொல்றீங்க. நீங்க அந்த பூவை பார்த்து இருக்கீங்களா? அது எங்க இருக்குன்னு மட்டும் எனக்கு தெரியணும். வேற எதுவும் தெரிய தேவையில்ல.
ஏனப்பா, நீ அந்த பூவை கையில கொண்டு வரும்போதே அது போலியான பூன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நீ ஆயிரம் பூவை கொண்டு வந்தாலும் சரி, அதை பார்த்த உடனே என்னால் போலின்னு சொல்ல முடியும். காரணம், அந்த மாதிரி ஒரு தங்க நிறத்துல பூ இந்த கிராமத்துல இல்லை, இந்த உலகத்துல இல்லை, யாரும் இது வரைக்கும் பார்த்ததில்லை. ஏன் நான் கூட பார்த்ததில்லை.
நீங்களும் பார்த்தது இல்லையா? ஐயா, நீங்க ஒரு பெரிய மனுஷன், நீங்க இப்படி நடந்துக்கலாமா? நான் உங்க தகுதிக்கு இணையானவனா இல்லனா என்னால உனக்கு பொண்ணு தர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. அதை விட்டுட்டு ஏன் என்னை இப்படி அலக்கழிச்சீங்க?
என்று கோபமாக ராமையாவை பார்த்துக் கேட்டான் தேனப்பன்.
கோவப்படாத தேனப்பா, நான் உனக்கு உண்மையிலே வச்சது ஒரு நிபந்தனை கிடையாது, ஒரு சோதனை. அந்த சோதனையில நீ வெற்றி பெற்றுட்ட.
என்ன சோதனையா? எனக்கு எதுவுமே புரியல. நான் அதுவும் நான் வெற்றி பெற்றுட்டனா? ஐயா, நீங்க என்ன சொல்றீங்க? கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
ஏனப்பா, எனக்கு பணம் காசு முக்கியம் இல்லை. என் மகளை திருமணம் பண்ணிக்க போறவன் எனக்கும் என்னோட மகளுக்கும் நேர்மையானவனா இருக்கணும். அதனால தான் நீ நேர்மையானவனா என்னன்னு கண்டுபிடிக்க நான் இப்படி ஒரு சோதனை வச்சேன். நீ நேர்மையானவனா இருந்தா கண்டிப்பா அந்த பூவை கண்டுபிடிக்க முடியல, உங்களோட நிபந்தனையை என்னால் நிறைவேற்ற முடியலன்னு வந்து என்கிட்ட ஒத்துக்கிட்டு இருப்ப. அதுவே நேர்மை இல்லாதவனா என் மகளை அடையணுன்ற பேராசையில குறுக்கு வழியில ஏதாவது யோசிச்சு இப்ப பண்ண பத்தியா உன்னோட நண்பனுடைய யோசனையை கேட்டு அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவான்னு எனக்கு தெரியும். ஆனா எப்படியோ கடைசி நேரத்துல உனக்குள்ள இருக்கிற நல்லவன் உன்னை தவறான வழிக்கு போகாம தடுத்துட்டான். அதனாலேயே எந்த நிபந்தனையும் இல்லாம என் மகளை நான் உனக்கு திருமணம் பண்ணி தரேன். மட்டும் இல்ல, உன்னோட தேங்காய் வியாபாரம் போயிடுச்சுன்னு கவலைப்படாத.
நானும் என்னோட மகளும் மட்டும்தான் இந்த வீட்டில் வாழ்ந்துட்டு வரோம். எனக்குன்னு ஒரு பெரிய தென்னந்தோப்பு இருக்கு. என் மகளை நீ திருமணம் பண்ணிக்கிட்ட பிறகு அந்த தென்னந்தோப்பை நான் உன்கிட்ட கொடுத்துட்றேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு சில சின்ன சின்ன வியாபாரமும் இருக்கு. அதையும் நீயே பார்த்துக்கோ.
என்று ராமையா தேனப்பனிடம் கூறியதைக் கேட்ட பூங்குழலி மிகவும் சந்தோஷப்பட்டாள். அதன் பிறகு ஒரு நல்ல முகூர்த்த நாளில் தேனப்பனுக்கும் பூங்குழலிக்கும் திருமணம் செய்து வைத்தார் ராமையா.